கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த புதிய நாளுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. பரிசுத்த தேவனே, ராஜாதி ராஜாவே, பரிசுத்தரே பரிசுத்தரே, எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் மூன்றாம் அதிகாரம் அதில் நான்காம் வசனத்தோட வாசிப்போம். அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது. இன்னைக்கு அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற, ஆமா, அலங்கரிப்பு என்ன பண்ண, உள்ளத்துல ஆண்டவர் சொல்றாரு, அழியாத அலங்கரிப்பான். இன்னைக்கு மேக்கப் பண்றது அது ஒரு பக்கமா இருந்தாலும் அதெல்லாம் என்ன பண்ணும், கொஞ்சம் ஒரு மணி நேரம் இருக்கு வெயில போனால் அப்படியே என்ன பண்ணுவோம், அப்படியே தண்ணி மாதிரி ஊற்றி அப்படியே வலிஞ்சு ஓடிடும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்புறமான அந்த அலங்கரிப்பு. ஆனா இந்த அலங்கரிப்பு எதை சொல்றதுன்னா, உள்ளே மறைந்திருக்கிற அழியாத அலங்கரிப்பு எதுங்க? சாந்தம். ஆமா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. நம்முடைய தேவன் யாரு? ஆமா, ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ள தேவன். ஆமே. அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டி ஆண்டவர் இயேசு சிலுவையில் அடிக்கப்படும் பொழுது அவர் வாய் திறக்காத ஒரு ஆட்டை போல இருந்தார் பைபிள் சொல்லுது. நம்முடைய பாடுகளை சாந்தத்தோடு ஏற்றுக்கொண்ட ஆண்டவர், நம்முடைய அக்கிரமங்களை சாந்தத்தோடு ஏற்றுக்கொண்ட ஆண்டவர், நம்முடைய மீறுதல்களை சாந்தத்தோடு ஏற்றுக்கொண்ட ஆண்டவர், நம் பாவியா இருக்கிறவர் அவர் நமக்காக பலியானார். நம்ம யாரு? ஆண்டவர் நம்மளுக்காக எவ்வளவு பாடுபட்டார் தெரியும். ஆனா ஆனா சொல்வாரு, என்னுடைய அந்த சாந்தம் உங்களில் என்ன பண்ணும், உங்க இருதயத்துக்குள்ள என்ன பண்ணும், மறைஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதான் வசனம் சொல்லுது, அமைதியுள்ள ஆவியா இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா. இதுதான் அலங்காரமா. கர்த்தருக்கு மகிமை. இன்னைக்கு அலங்காரம் பண்றதுல என்னென்னமோ, ஆமா, பியூட்டி பார்க்கு போனால் இன்னைக்கு பியூட்டி பார்க்கு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அமௌண்ட். ஆமா, அழகுபடுத்துறதுக்குன்னு அழகு நிலையங்கள் எத்தனையோ இன்னைக்கு பெருகிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு மேக்கப்பு தான் எங்கே பார்த்தாலும். ஆமாம், மேக்கப்புக்குன்னு ஒரு ஒரு அமௌண்ட் என்ன பண்ணுது, அதில் போயிடுது. சம்பாதிக்கிறது மேக்கப்புக்கு பாதி பேர். ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அலங்கரிப்பு அல்ல, ஆண்டவர் கொடுத்த அலங்கரிப்பு நல்ல அழகா கண்ணு மூக்கு வாய் வச்சு நல்லா அழகா படைச்சிக்கார், முடி வச்சு படைச்சிக்காரு. இதை நம்ம சரியா பராமரிச்சு டெய்லி தோறும் குளிச்சு பல்லு விளக்கி தலையை சீவி எண்ணெயை வாரி தலையை தேய்ச்சி போனால் அதே ஒரு அலங்கரிப்பு, நல்லா அழகானதான், அழகாக தான் இருப்போம். நீ ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க, ஆனால் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமாம், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு நம்ம போட்டு தேவையில்லாத போட்டு தேய்ச்சிக்கிட்டு வாயில் கண்ணெல்லாம் பூரா தேய்ச்சிக்கிட்டு. ஆமாம், ஏற்கனவே கண்ணி கருப்பாக இருக்கும், அது கண்ணில் ஒரு என்ன மை போட்டு சில பேர். ஆமாம், ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, எது அவர் அலங்கரிப்பான்? சாந்தம் அலங்கரிப்பு. அந்த சாந்தம் இருக்குன்னு என்ன பண்ணுமா? குடும்பத்துல ஒரு சமாதானம், ஒரு நதி எப்படி இருக்கும்? ஆமா, ஆஹ் அமர்ந்த தண்ணீரண்டையில் ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவன். அந்த அமர்ந்த தண்ணீர் பார்த்தோன்னா அப்படி அமைதி அழகாக அந்த நதிகளை பார்க்கும்போது அந்த குடும்பத்திலும் கூட என்ன பண்ணும், அப்படி அமைதல் உண்டாக வேண்டும் என்று அந்த சாந்த குணம் வேணுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணம் இருந்தா என்ன பண்ணும், எப்படி இருக்குமா குடும்பம்? ஆமா, அந்த குடும்பமே சந்தோஷமான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பமா இருக்கும். ஆமா, தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் சண்டை, தேவையில்லாத ஒண்ணு முடியாத கருத்துலாம் சண்டை போட்டுக்கிட்டு. ஆமா, அதுக்கு சம்பந்தமே இருக்காது. அது சம்பந்தமே ஒரு பொருட்டாவே இருக்காது. அதுக்கு சம்பந்தம் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நீயா நானால் போட்டு அடிச்சுக்கிட்டு. ஆனா இங்க சாந்தம். ஆண்டுக்கு சோத்திரம். நாற்பது நாற்பது நாள். ஆமா, சோத்திரம். ஆனா சாந்தக்குள்ள மனிதன் யாருங்க? மோசே. ஜனங்களுக்காக சாந்தமா இருந்தான். ஆனாலும் சில சாந்தம் என்ன, பொறுமையை அவன் இழந்துடுறான். ஆமா, சோத்திரம். பேசுனா அடிச்சிடுறான். இன்னைக்கு அடிக்கிறது எத்தனை பேர் மனைவியை போட்டு அடிக்கிறாங்க. அது எவ்வளவு ஆண்டவர் ஒரே கொடுத்த சரீர மனைவி. ஆமா, மனைவியை போட்டு அடிக்கிறது. மனைவியும் சக்குன்னு வாய் விடுறதுனால அவன் என்ன பண்ண, கணவர்களுக்கு டக்குன்னு பேசிட்டாரு, கையை தான் அவங்க. ஆனால் மனைவி அடிக்கக்கூடாது. வசனம் சொல்லுது, சாந்த குணம் அது விலையேறப்பட்டது. கர்த்தருக்கு மிகவும் குடும்பம் ஒரு பரலோக குட்டி பரலோகமா மாறும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயம் அந்த சாந்தத்தை தருவார். அவர் சாந்தமுள்ள தேவனாகிய கர்த்தர், சாந்த ரூபி, கர் பரிசுத்தமுள்ள தேவன். வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவே தேவனுடைய தேவனுடைய பார்வையில நீங்க இருப்பீங்க. தேவனுடைய பார்வைன்னா அவருக்கு முன்னாடி நீங்க இருப்பீங்க. சங்கீதக்காரர் தாவீது சொல்றார், கர்த்தரை முன்பாக வைத்து நான் அசைக்கப்படுவதில்லை. எத்தனையோ காரியம் நான் அசைச்சு பார்க்குது. யாருங்க? தாவீது அசைச்சு பார்க்குது. ராஜ்ய பார்த்து உட்கார விட மாட்டேங்குது. சவுல் துரத்துறான், உயிர் எப்படியா அவனை கொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனா தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது அந்த சாந்த குணம். அதான் இங்க ஆண்டவர் சொல்றார், மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அந்த ஆவியர் அமைதியுள்ள சாந்தமும் அமைதியுள்ள ஆவியாகிய. சில காரியங்களை நம்ம அமைதியாக தான் இருக்கணும். சில காரியங்களை நம்ம பேசுனா பேசணும். ஆபிரகாம் சொல்லுவார், சாராளுடைய சொல்ற வார்த்தையை நீ கேளும்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமா, ஒரு இடத்துல சாராள் என்ன பண்ண, சாராள்கிட்ட சொல்லி என்ன பண்ண, போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிடுவார், போய் அந்த பலியிடுறது. ஆனா ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்வாரு, நீ ஆபிரகாமே நீ சாராளுடைய வார்த்தையை கேளு அப்படிம்பாரு. அவன் அமைதியா என்ன பண்றான், கேட்கிறான். சில காரியங்கள்ல அம்ம மனைவி சொல்லும் பொழுது நம்ம கேட்கணும்.
சில கணவன் சொல்லும்போது அமைதி என்ன பண்ணும், ஆமா, மனைவி என்ன பண்ணும், கேட்கணும். அந்த குடும்பம் குட்டி பரலோகமாய் மாறும். அது தேவனுடைய பார்வையில் உங்க குடும்பம் விலையேறப்பட்டது. நம்முடைய தேவன் குடும்பங்களின் தேவனாய் இருக்கிறார். தேவன் நமக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறார். ரத்தத்தை ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். சும்மா ஆண்டவர் மீட்டெடுக்கல, விலைக்கரம் கொடுத்திருக்கிறார். நம்ம அந்த குணத்தை கொடுத்து நம்மளை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள தேவனே, உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையிலே பலத்த கிரியைகள், ஒரு சாந்த சமாதானம் குடும்பத்திலே உண்டாவதாக. அந்த சாந்த குணம் ஆண்டவரே தருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.